அருட்பெரும் ஜோதி. முன்னேற்றத்தை தரும் சுக்கரவார மூன்றாம் பிறை நாளை ஜூன் 7ஆம் தேதி வருகிறது. நாளை மாலை சரியாக 6:15 மணியிலிருந்து 7:30க்குள்ள நீங்கள் உங்கள் வீட்டில் ஒரு தட்டு நிறையாக கல்லுப்பை பரப்பி சென்டரில் ஒரு அகல் விளக்கை ஏற்றி ஒரு கிண்ணத்தில் பச்சரிசியை வச்சு அதில் லைட்டாக மஞ்சள் போட்டு கலக்கி அந்த தீபத்தை பார்த்து ஓம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற சந்திர ஆகர்ஷண மந்திரத்தை 108 முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த அரிசியை கையால் எடுத்து நேராக மேற்கு திசையை பார்த்து, மேற்கு திசையில் சரியாக நாளைக்கு 7, 7:15க்கு மூன்றாம் பிறை சந்திரன் தரிசனம் கிடைக்கும். அந்த சந்திரன் சுக்கரவார சந்திரனாக இருக்கிறங்காட்டிக்கு அது சுக்கிரன் சந்திரன் மகாலட்சுமியின் திருவுருவம் என்று சொல்வார்கள். அந்த மகாலட்சுமியை கட்ட பணம் மனமாற உங்களோட வேண்டுதலை வச்சுட்டு அந்த பச்சரிசியை மேற்கு திசையில் தூவி விடுங்க. அதற்கு அப்புறம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்து தங்கத்தையோ வெள்ளியோ கண்ணார பார்த்து இந்த அற்புதமான மகாலட்சுமி நாளில் நான் இந்த பரிகாரத்தை செஞ்சுருக்கேன், தொடர்ந்து எங்கள் குடும்பத்தில் செல்வம் பெருகணும், தங்கம் பெருகணும், செல்வ செழிப்போடு அபரீதமான நல்லது நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்குங்க. இந்த வேண்டுதலை யார் ஒருவர் உப்பு வழிபாடோடு சேர்ந்து செய்கிறார்களோ, உப்பு வழிபாடு சுக்கிரனுக்கும் லட்சுமிக்கும், பச்சரிசியை வச்சு செய்வது சந்திரமௌலீஸ்வரனான சந்திரனுக்கும். மனமை செம்மைப்படுத்தி மனதை செல்வ செழிப்பார்த்தி உங்களோட தேவையை பூர்த்தி செய்யும் இந்த அற்புத தெய்வீக வழிபாடு. இதைய நீங்கள் அனைவருமே நாளை மறவாமல் செய்து சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெற வேண்டுமென பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். வரும் சனிக்கிழமை கொழும்புல வியாபார வசியக்கலை எப்படிங்கிற ஒரு பர்ஃபெக்டான சக்தி மிக்க பிஸ்னஸ் மோட்டிவேஷன் ஒர்க் ஷாப் நடக்குது. கொழும்புல இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்க. ஞாயிற்றுக்கிழமை நுவேரிலையால் பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. பணத்தை பெருக்க, கடனை தீர்க்க, வாழ்வில் வெல்லும் அற்புதமான தன்னை உணரும் ஒரு நாள் பயிற்சியில் கலந்து கொள்ளுங்கள். ஜூன் 13ஆம் தேதி கோயம்புத்தூரில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னை சந்திக்கலாம். ஜூன் 16ஆம் தேதி பணவளக்கலை பயிற்சி வகுப்பானது பர்சனல் கன்சல்டிங் ஆனது சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். சென்னையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்க ஜூன் 16 ஞாயிற்றுக்கிழமை என்னை சந்திக்கலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். யார் இந்த வழிபாட்டை செய்ய போகிறீங்க, moon அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் நல்லது நடக்கும். வாழ்க. நன்றிகள் கோடி.